வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் பிரதான தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் நடந்த முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பை தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக முதலிலே தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், கனேடிய தேசிய ஜனநாயக கட்சி, அதாவது NDP கட்சியினுடைய கட்சி அங்கீகாரமானது பாராளுமன்றத்திலே பிடுங்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அதே போல மோசமான விபத்து சம்பவங்கள் சில இன்றும் கனடாவில் நடந்திருக்கின்றது. அதிலும் ஒரு விபத்து சம்பவத்திலே சினிமா பாணியிலே போலீசார் ஹெலிகாப்டர் மூலமாக விரட்டி பிடித்திருக்கின்றார்கள். இதனுடைய பின்னணி பற்றி பார்க்கலாம். அதே போல ஒன்டாரியோவிலே ஒரு மிகப்பெரிய வேலை நிறுத்தம் ஒன்று வர இருக்கின்றது. WSIB எனப்படுகின்ற இன்சூரன்ஸ் தொடர்பாக கணிப்புகளை மேற்கொள்ளுகின்ற அரச நிர்வாகத்தினுடைய ஊழியர்கள் ஒரு தொழிற்சங்க போராட்டத்தை முழு நேரமாக நடத்துவதற்கு முடிவெடுத்திருப்பது தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய பின்னணி எப்படியாக கனடாவினுடைய பல்வேறுபட்ட தொழில்துறைகளிலே நேரடியான தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது என்பது பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். மேலதிகமாக அமெரிக்காவினுடைய கனேடிய உதவிகள் கனடாவுக்கு எத்தகைய ஆபத்தை ஏற்படுத்துகிறது, இது தொடர்பாக பல தசாப்தங்களுக்கு முன்னரே விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையை மையப்படுத்தி ஒரு ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதையும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்னும் பல செய்திகள் இருக்கின்றது. சோ விரிவாக அவற்றை பார்க்கலாம் நேயர்களே. அதற்கு முன்பதாக ஒரு விளம்பர அறிவித்தல் என்ன அப்படி என்று சொன்னால், நேர்கள் GTAவிலே உங்களுடைய கட்டுமான தேவைகள் அனைத்திற்கும் நீங்கள் நாடக்கூடிய நம்பகரமான தமிழர் ஒருவருடைய நிறுவனம் இருக்கின்றது. Saint Joseph's master construction INC எனப்படுகின்ற இந்த நிறுவனத்தினூடாக நேயர்கள் பிளம்பிங், எலக்ட்ரிக்கல், ஃப்ளோரிங் ஒர்க்ஸ், சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க்ஸ் தொடக்கம் பெரிய கட்டுமான வேலைகள் என்று சொல்லி அனைத்தையுமே இவர்களிடம் செய்து எடுக்கலாம். குறிப்பாக பில்டிங் பெர்மிட்ஸை எடுத்துக் கொடுப்பதற்கான வேலைகளை கூட அவர்கள் சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள். நேயர்களே, நீங்கள் அழைக்க வேண்டிய இலக்கம் 416-417-6598. பெரியதோ சிறியதோ உங்களுடைய அனைத்து விதமான கட்டுமான தேவைகளுக்கும் இப்போதே இந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக் கொள்ளுங்க. எப்படி என்றாலும் தேவைகள் ஏற்படலாம். அப்போது நீங்கள் இவர்களை அழைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், NDP கட்சி தன்னுடைய அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்தை தற்போது பாராளுமன்றத்திலே இழந்திருக்கின்றது. அரசாங்க அவைத்தலைவர் இது தொடர்பான ஒரு அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கின்றார். பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே சமீபத்தில் நடந்த தேர்தலில் புதிய ஜனநாயக கட்சியானது 7 இடங்களை மட்டும்தான் வெற்றி பெற்றிருந்தது. இதன் காரணமாகத்தான் பாராளுமன்றத்திலே அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்து NDPக்கு வழங்கப்பட மாட்டாது என்று அரசாங்க அவைத்தலைவர் ஸ்டீபன் மெக்கின்னன் தெரிவித்திருக்கின்றார், திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், சட்டப்படி ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவதற்கு குறைந்தபட்சம் 12 ஆசனங்கள் தேவைப்படுவதே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களுக்கு வரும் 7 ஆசனங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே சில மாகாண சபைகளிலே குறைந்தளவு இருக்கைகளுடன் சில கட்சிகளுக்கு கட்சி அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கின்றது மாகாண சபைகளிலே. ஆகவே பெடரல் கவர்மெண்டிலும் இதே போன்ற ஒரு முன்னுதாரணத்தை கொடுத்து தங்களுக்கு பாராளுமன்றத்திலே கட்சி அங்கீகாரம் வேண்டும் என்று சொல்லி NDP கேட்டிருந்த போதும் அவைத்தலைவர் அதை நிராகரித்திருக்கின்றார். இதன் காரணமாக NDPக்கான அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதி ஆதாரங்களை இனி அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போல நாடாளுமன்றத்திலே தினசரி கேள்விகளை எழுப்புகின்ற வாய்ப்பையும் அவர்கள் இழந்து விடுவார்கள். மேலும் பாராளுமன்ற நிலைக்குழுக்களிலும் அந்த கட்சிக்கு உத்தரவாதமான இடம் கிடைக்காது. இது இப்போது நடைபெறுகின்ற ஒரு விடயம் அல்ல நேயர்களே. 1993ஆம் ஆண்டு அந்த கட்சி முதல் தடவையாக இதே போன்று அதிகாரப்பூர்வ கட்சி அந்தஸ்தை இழந்தது. இருப்பினும் 1997ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே மீண்டும் அந்த அந்தஸ்தை அந்த கட்சி பெற்றிருந்தது. ஆனால் தற்போது இருக்கின்ற சூழல் NDPக்கு ஆதரவில்லாத ஒரு சூழல் இருக்கின்றது. மாற்றுக் கட்சிகள் பலமாக இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அரச உதவியும் கிடைக்காமல் NDPயினால் மீண்டும் எப்படி பவருக்கு வர முடியும், பழைய அந்தஸ்தை பெற முடியும் என்பது பெரும் சந்தேகங்களை ஏற்படுத்துகின்ற மில்லியன் டாலர் கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒன்டாரியோவின் விட்பி நகரிலே கடந்த சனிக்கிழமை இரவு குடிபோதையிலே மின்னல் வேகத்திலே ஒரு பிக்கப் ரக வாகனம் ஒன்று ஒரு நபரால் செலுத்தப்பட்டிருந்திருக்கின்றது. அதன் பின்னர் அது வீடொன்றின் மீது மோதி இருக்கின்றது. அந்த வீடு பெரும் சேதமடைந்திருக்கின்றது என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த விபத்தை ஏற்படுத்திய நபர் அந்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்றிருக்கின்றார். அதன் பின்னர் போலீசார் பெரும் தேடுதல் வேட்டையை நடத்தியிருக்கின்றார்கள். ஹெலிகாப்டர் மூலமாக கூட தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த இரவு நேரத்திலே அந்த விபத்தை ஏற்படுத்திய நபர் அந்த விபத்து நடந்த இடத்திலிருந்து சற்று தொலைவிலே மறைந்திருந்த நிலையில் போலீசாரிடம் பிடிபட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அவரை உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்ற போலீசார் சுவாச பரிசோதனையை செய்த போது அவர் மதுசாரம் அல்லது போதைப் பொருளை பயன்படுத்தி இருந்ததற்கான தடயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்றும் அவருடைய இரத்தத்திலே அனுமதிக்கப்பட்ட அளவை விட மதுபான அளவு இருந்திருக்கின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த 25 வயது நபர் மீது போதைப் பொருள் அல்லது மதுபான பாவனையால் வாகனத்தை இயக்குகின்ற திறன் பாதிக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலும் வாகனத்தை இயக்கிய குற்றம், இரத்தத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவிற்கு அதிகமாக மதுபானம் இருக்கின்ற நிலையிலே வாகனத்தை இயக்கிய குற்றம், அபாயகரமான முறையிலே வாகனத்தை இயக்கியமை, விபத்து இடம்பெற்ற இடத்திலிருந்து தப்பிச் சென்றமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதன் விபரீதங்கள் இந்த சம்பவத்தினூடாக மீண்டும் ஒரு முறை எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால், ஒன்டாரியோவிலே பணியிட பாதுகாப்பு மற்றும் காப்பீட்டு வாரியத்தின், அதாவது WSIB ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் முழு நேர வேலை நிறுத்த போராட்டத்திலே தற்போது ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த வாரியமானது தொழிற்சங்கத்திற்கு போதுமான ஒத்துழைப்புகளை வழங்கவில்லை என்று சொல்லியும் சுழற்சி முறையிலான போராட்டத்தை அவர்கள் நடத்த முற்பட்ட போது அவர்களுக்கு கடும் அழுத்தங்களை கொடுத்ததன் காரணமாகத்தான் இந்த தொழிற்சங்க போராட்டமானது முழு வீச்சிலே கொண்டு வரப்பட இருப்பதாகவும் அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த ஊழியர் தொழிற்சங்கமானது தெரிவித்திருக்கின்ற கருத்து என்னபடி என்று சொன்னால், ஒன்டாரியோவில் காயமடைந்த தொழிலாளர்களின் மீதான தாக்கத்தை குறைக்கின்ற நோக்கத்தில் நாங்கள் சுழற்சி முறை வேலை நிறுத்தங்களை நடத்த விரும்பினோம். ஆனால் நிர்வாகத்திற்கு வேறு எண்ணங்கள் இருப்பதாக தெரிகிறது என்று சொல்லி கியூப் லோக்கல் 1750வினுடைய தலைவர் ஹாரி கோஸ்லின் திங்கட்கிழமை ஒரு செய்தி குறிப்பிலே தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த ஒரு அமையத்தை பொறுத்தவரையிலே இவர்கள்தான் தொழிலாளர்களுக்கான விபத்து இழப்பீடுகளை கணித்து கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்ற போது ஹெல்த் அண்ட் சேஃப்டி தொடர்பான கன்சர்ன் இருக்கின்ற பெரும்பாலான வேலை தளங்கள் சரியான முறையிலே இயங்க முடியாது. ஏனென்றால் சரியான பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே வேலையாட்கள் வேலை செய்வது சட்டவிரோதமானதாக இருக்கும். ஆகவே இன்சூரன்ஸ் இல்லை என்று சொன்னால் அவர்கள் வேலை செய்வது சட்டவிரோதமானதாக இருக்கும். அது நேரடியாக பல தொழிற்துறைகளையும் பாதிக்க வாய்ப்பு மிக அதிகமாகவே இருக்கின்றது. இருந்த போதிலும் முழுமையாக இந்த துறை முடங்கவில்லை. குறிப்பிட்ட அளவிலே ஒரு சிலர் வேலை செய்து கொண்டிருப்பதன் காரணமாக சட்ட ரீதியாக வேலைகள் செய்ய முடியும். இருந்தாலும் உடனடியாக கிளைம்ஸ்கள் எடுத்துக்கொள்வது சாதகமானதாக இருக்காது. ஆகவே நெருக்கடியான ஒரு சூழலாக இது இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே கனடாவிலே அமெரிக்காவினுடைய வரி விதிப்புகள் எவ்வகையிலான எதிர்வினைகளை ஏற்படுத்தும் என்று அனைவரும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே தினம் தினம் ஒவ்வொரு தொழிற்சங்கங்களும் புதிது புதிதாக தொழிற்சங்க நடவடிக்கைகளிலே இறங்கிக் கொண்டிருப்பது கனடாவினுடைய பொருளாதாரத்தையும் இயல்பு வாழ்க்கையையும் நிச்சயம் இன்னும் நெருக்கடிக்குள்ளாக்கும் என்கின்ற ஒரு அச்சம் பொதுமக்கள் மத்தியில் எழத் தொடங்கி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, மிசிசாகாவிலே பள்ளி வாகன நிறுத்துமிடம் ஒன்றிலே வாகனம் மோதி மாணவர் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். கவலைக்கிடமான முறையிலே அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் மிசிசாகா நகரில் இருக்கின்ற Our Lady of Mount Carmel Secondary ஸ்கூலினுடைய வாகன பார்க்கிங்கில் வைத்துதான் இந்த விபத்து சம்பவம் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. வாகனம் மோதியதிலே 15 வயது மாணவர் ஒருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். விபத்து நிகழ்ந்ததும் முதலுதவி பணியாளர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றார்கள். படுகாயமடைந்த மாணவருக்கு ஆரம்பகட்ட சிகிச்சைகள் அந்த இடத்திலேயே கொடுக்கப்பட்டு பின்னர் அவர் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக வான்வழி மூலமாக அதிர்ச்சி சிகிச்சை பிரிவு, அதாவது ட்ராமா சென்டருக்கு மாற்றப்பட்டிருப்பதாக பீல் பிராந்திய காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. மேலும் மாணவருடைய பெற்றோருக்கும் இது தொடர்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த விபத்து சம்பவம் நடைபெற்ற போது வாகனத்தினுடைய ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்ததாகவும் காவல்துறையினுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த விபத்து நடந்த போது முதலுதவி சிகிச்சைகள் வழங்கி கொண்டிருந்த போது பலர் சுற்றி இருந்து பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக மாணவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவர்களும் மன அழுத்தத்திற்கு உட்பட்டிருக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் பள்ளி நிர்வாகத்தினரையோ அல்லது மாணவர் ஆதரவு சேவை குழுவையோ உதவிக்கு அணுகுமாறு தற்போது அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது அப்பகுதியில் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. பள்ளி வளாகங்களில் மாணவர்களின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளையும் இது எழுப்பியிருக்கின்றது. காவல்துறை இவ்விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, அமெரிக்க உதவிக்கு எதிராக கனடா தனது இறையாண்மை திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு நிபுணர்களின் எச்சரிப்பு ஒன்று வந்திருக்கின்றது. உலகளாவிய புவிசார் அரசியல் சூழலில் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் பதவிக்கு மீண்டும் திரும்பி இருக்கின்ற சூழ்நிலையிலே கனடா தனது பாதுகாப்பு கொள்கைகளை மறுபரிசீலனை செய்வதற்கான ஒரு கட்டாயத்தில் தற்போது இருக்கின்றது. NSA எனப்படுகின்ற மூலோபாய பகுப்பாய்வு வலையமைப்பினுடைய ஆய்வாளர்களான பிலிப் லகாஸ் மற்றும் ஜஸ்டின் மாசி ஆகியோர் ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பு ஒன்றை தற்போது கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த மே 26, 2025 அன்று வெளியிடப்பட்ட அவர்களது கொள்கை அறிக்கையிலே பார்த்தோமாக இருந்தால் கனடா தன்னுடைய உளவுத்துறை, தடுப்பு மற்றும் பாதுகாப்பு தொழில் ஆகியவற்றில் தன்னாட்சி திறன்களை வளர்ப்பதன் மூலம் அமெரிக்க உதவிக்கு எதிராக தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். வரலாற்று ரீதியாக பாதுகாப்பு விடயங்களிலே கனடா மெத்தனமாக இருந்து வருகிறது என்றும் இத்தகைய புதிய முன்மொழிவுகள் புரட்சிகரமானதாக தோன்றலாம், இருப்பினும் தற்போதைய புவிசார் அரசியல் நிலைமை கனடா தனது இறையாண்மையை பாதுகாப்பும் திறனை கொண்டிருக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்குகிறது என்று சொல்லி அந்த நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விவாதங்கள் புதியவை அல்ல என்றும் 1973ஆம் ஆண்டில் நில்ஸ் ஓர்பெக்கினால் உருவாக்கப்பட்ட உதவிக்கு எதிரான பாதுகாப்பு, டிஃபென்ஸ் அகெயின்ஸ்ட் ஹெல்ப் என்ற அதிகம் அறியப்படாத ஒரு கனேடிய பாதுகாப்பு கொள்கையை மையப்படுத்தியதாகத்தான் இவர்களுடைய இந்த ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய விரிவான விவரங்கள் வந்து பார்த்தோமாக இருந்தால் தனியே ஒரு செய்தியிலே இருக்கின்றது நேயர்களே. அதனுடைய இணைப்பை வாட்ஸ்அப் குழுவிலே இணைத்திருக்கின்றோம், பார்க்க விரும்புபவர்கள் பாருங்கள். அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவின் முன்னணி பல்பொருள் அங்காடி நிறுவனங்களான லோப்லா மற்றும் அதன் தாய் நிறுவனமான ஜோர்ஜ் வெஸ்டர்ன் லிமிடெட் தற்போது ஒரு மிகப்பெரிய தண்ட பணத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்றார்கள். சின்ன அமௌண்ட்ல $500 மில்லியன் தண்டமாக தற்போது அவர்கள் வழங்க வேண்டி இருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் லொப்லா மற்றும் ஜோர்ஜ் வெஸ்டர்ன் நிறுவனங்கள் பொதி செய்யப்பட்ட பிரெட்டினுடைய விலையை வேண்டுமென்றே உயர்த்தி விற்பதற்காக மற்ற நிறுவனங்களுடன் சேர்ந்து சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக $500 மில்லியன் தீர்வு தொகையாக அவர்கள் செலுத்த வேண்டியிருக்கின்றது. அதிலே 404 மில்லியன் டாலர்ஸை லொப்லா மற்றும் ஜார்ஜ் வெஸ்டர்ன் நிறுவனங்கள் நேரடியாக பணமாக செலுத்தும் என்றும், மீதமுள்ள 96 மில்லியன் ஆனது முன்னர் அவர்கள் வாடிக்கையாளர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கிய $25 கிஃப்ட் வவுச்சர்ஸ் மூலமாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜனவரி 2001 முதல் 2021 வரை பொதி செய்யப்பட்ட ரொட்டியை தனிப்பட்ட பயன்பாட்டிற்காகவோ அல்லது மறு விற்பனைக்காகவோ வாங்கிய யாராவது இருந்தால் இதிலே இழப்பீடு பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு இதனுடைய விரிவான விவரங்கள் போன்றவை தனிச்செய்தியாக ஏற்கனவே வெளியாகி இருக்கின்றது. பார்க்க விரும்புபவர்கள் பாருங்கள். அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவின் முன்னாள் கௌரவ இராணுவ அதிகாரி ஒருவர் தற்போது ஒரு யோசனை ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். அதன்படி கனடாவிற்கு புதிதாக குடிபெயரும் 12 முதல் 18 வயதுக்குட்பட்ட இளம் வயதினர் கட்டாயமாக கெடட் எனப்படுகின்ற இராணுவ பயிற்சியில் சேர வேண்டும் என்கின்ற ஒரு யோசனையை அவர் வைத்திருக்கின்றார். அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் அவர்கள் கனடாவின் வரலாறு, கலாச்சாரம் போன்றவற்றை அறிந்து கொள்வதோடு சமூகத்துடன் எளிதில் ஒன்றிணையவும் தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக் கொள்ளவும் நாட்டிற்கு சேவை செய்யவும் முடியும் என்பதுடன் அவரது கருத்து நிச்சயமாக உள்வாங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது கனடாவிலே 52,000 கெடட்டுகள் இருக்கின்றார்கள். இந்த மாணவர் படையில் சேருவது பெரும்பாலும் இலவசம். சில மணி நேர பயிற்சியை ஒரு வாரத்திற்கு செய்ய வேண்டியதாக இருக்கும். இருந்த போதிலும் கூட இது கட்டாய இராணுவ ஆட்சேர்ப்பு போல இருக்கும் என்பதன் காரணமாக இடதுசாரி அமைதி விரும்புகளிடமிருந்து இதற்கு எதிர்ப்பு வரக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல நேயர்களே, இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய இணைப்பும் தருகின்றோம். அதாவது கனடா தன்னுடைய டிஜிட்டல் எதிர்காலம் தொடர்பாக ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்றது என்றும், அமெரிக்க நிறுவனங்களினுடைய சார்பு நிலை காரணமாக கனடாவினுடைய பாதுகாப்பு எந்த அளவிற்கு ஆபத்தில் இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் விரிவாக விளக்குகிற ஒரு வீடியோ இது. கனேடிய அரச ஆதரவு பெற்ற நிறுவனம் ஒன்றினால் செய்யப்பட்ட ஆய்வறிக்கையை மையப்படுத்தியதாக அந்த வீடியோ இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை வாட்ஸ்அப் குரூப்பிலே தருகின்றோம், சேனலிலும் வரும். பார்க்க விரும்புபவர்கள் பாருங்கள். நிச்சயமாக இது கனடாவுக்கு மட்டுமல்ல, உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் தேவைப்படுகின்ற, பலரும் தற்போது கவனத்தில் கொள்ளாத ஆனால் எதிர்காலத்தில் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு நெருக்கடியான சூழலை விளக்குகிற ஒரு செய்தி தொகுப்பாக அது இருக்கும். குறிப்பாக நம்முடைய தரவுகள் எந்த அளவிற்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலிலே இருக்கின்றது என்பதை அது நிச்சயமாக உங்களுக்கு வெளிப்படுத்தும். அவை நிச்சயமாக அந்த வீடியோவை பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிற்கு ஒரு பெரும் நெருக்கடி தற்போது ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேயர்களே, நேட்டோவினுடைய பாதுகாப்பு செலவானது 5% உயரலாம். அதாவது ஜிடிபியினுடைய gross domestic product, மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய 5% உயரலாம் என்று சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேட்டோ அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே உறுப்பு நாடுகள் தங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% வரை பாதுகாப்புக்காக செலவிட வேண்டும் என்கின்ற ஒரு புதிய இலக்கு ஜூன் மாதம் நடைபெறுகின்ற உச்சி மாநாட்டில் முன்மொழியப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா மற்றும் அதன் நட்பு நாடுகளான சீனா, வடகொரியா, ஈரான் ஆகியவற்றால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் தற்போது அதிகரித்துள்ளதால் இந்த பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த 5 வீத இலக்கு என்பது 3.5% இராணுவ செலவுகளுக்கும் 1.5% பாதுகாப்பு தொடர்பான இதர செலவுகளுக்கும் பிரிக்கப்படலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. தற்போது 2% என்கின்ற இலக்கையே எட்டாத சூழ்நிலையிலே கனடாவிற்கு இது பெரும் நெருக்கடியாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கனடா தற்போது ஜிடிபியிலே 1.37% மட்டுமே செலவிடுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தமும் இந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இறுதி முடிவு ஜூன் 24, 25 தேதிகளில் எடுக்கப்படலாம், நேட்டோ மாநாட்டிலே எடுக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. நிச்சயமாக இது கனடாவினுடைய பொருளாதாரத்திலே நிச்சயமற்ற பல தாக்கங்களை ஏற்படுத்தலாம் என்று நம்பப்படுகின்றது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே கடன் செலுத்துவதிலே ஒரு பெரும் நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றதாம். இளைஞர்கள் அதிகமாக தற்போது கடன் செலுத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கின்றார்கள். அதிகமாக ஒன்டாரியோ வாசிகள் தான் இதிலே சிக்கியிருப்பதாக ஈக்யூஃபாக்ஸ் அறிக்கை வெளியாகி இருப்பது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடாவில் கடன் பெற்றவர்கள், குறிப்பாக கடன் அட்டைகள் மற்றும் வீட்டு கடன்கள் போன்ற மாதாந்திர தவணைகளை சரியாக செலுத்த முடியாமல் திண்டாடி வருவதாக ஈக்யூபாக்ஸ் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கை கூறுகிறது. இந்த நிலைமை 2025 முதல் காலாண்டில் மோசமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வீட்டுக்கடன் அல்லாத மற்ற கடன்களில் 90 நாட்களுக்கு மேல் பணம் செலுத்த தவறுபவர்களின் விகிதம் 2010ஆம் ஆண்டு நிதி நெருக்கடிக்கு பிறகு எப்போதும் இல்லாத அளவிற்கு 1.6% அதிகரித்திருக்கின்றது. இது நிச்சயமாக கனடாவினுடைய பொருளாதாரத்திலே நிச்சயமற்ற தன்மை உருவாகி கொண்டிருப்பதை மறைமுகமாக உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்று சொல்லி பலரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, நம்முடைய கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது, அதில் இணைந்து கொள்ளுங்கள். Truth Tamil மற்றும் தமிழ் கனேடியன் ஆகிய யூடியூப் தளங்களிலே வெளியாகிற செய்திகளினுடைய லிங்கள் மற்றும் வெளியாகாத பல செய்திகளினுடைய லிங்க்ஸ்கள் கூட அங்கே நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். வாட்ஸ்அப் குரூப்பிலே இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி. அது வரைக்கும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அதிகமான நேயர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, அனலிட்டிக்ஸ்ல பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதனால் தான் நம்முடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.